அழகாக இருக்கா? இப்போ இந்த இடத்துல வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இதில் ஒரு மலை இருக்கா? இந்த இடத்துல மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே தள்ளி பார்த்தீங்கன்னா மழையே பெய்யலை, வெயில் அடிக்குது. இந்த இடத்துல இந்த மலையில் வெயில் அடிக்கி. ஃபுல்லாக சுற்றி பச்சை பசேர்ந்தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதில் மழை பெய்யும். இந்த பாறையில் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த இந்த மலையில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே அடிச்சு நொறுக்கும். சாரல் பொடிசாக விழுந்துட்டுருக்கு. எவ்வளோ அழகான இடம்லாம் இருக்குது நாகர்கோவிலில். பச்சை பசேன்னு இருக்கு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ரெண்டு கிலோமீட்டர் கூட இருக்காது, அரை கிலோமீட்டர் இருக்கும். இந்த மலையில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த பாறை ஃபுல்லாக நனைஞ்சு போயிருக்கா, இது ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்கு. அப்படியே அடுத்த பாறையில் பார்த்தீங்கன்னா லைட்டு சாரல், அதில் அவ்வளோ நனையலை. ஆனால் இதுக்கு அடுத்து பார்த்தா மழையே இல்லை. இதில் வந்து வெயில் அடிச்சிட்ருக்கு. இதில் வெயில் அடிச்சிட்ருக்கு, இதில் மழையே இல்லை. இதான் நாகர்கோவில் இருக்க தெல்லாந்தி கிராமம். இந்த மலை அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்காங்க தெல்லாந்தி கிராமம். அப்படியே எங்கே பார்த்தா பச்சை பசேன்னு ஜெக ஜோதியாக இருக்குது. நாற்று பாயிருக்காங்க. இது முன்னக்கூட்டியே பாயிருப்பாங்க போல, அது பச்சை பச்சேன்னு இருக்கா? இல்லை அது லேட்டாக பாயிருப்பாங்க. அது கொஞ்சம் கலர் லைட்டாக எல்லோ ஷேட் அடிக்கி. இந்த மலையில் இப்போ மழை பேஞ்சிட்ருக்கு. இந்த மலையில் மழை பேஞ்சிட்ருக்கு. அது பக்கத்தில் இருக்க மலையில் லைட்டாக சாரல். அதுக்கடுத்த மலையில் மழை பெய்யலை, பனி மூட்டமாக இருக்குது, வெண்பனி மூட்டமாக இருக்குது. ஏரியாவே பார்க்க அழகாக இருக்கா? ஏன்னா சுற்றி மலை அடிவாரம், அதனால் எப்போ பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குது. எப்பவும் விவசாயம், எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும்னு சொல்ல முடியாது. கேரளா பார்டர்னால அடிக்கடி இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த மலையெல்லாம் தாண்டி அந்த சைடு பெய்யாச்சுன்னா கேரளா தான்.
மழை அங்கே நல்லா பெஞ்சிட்ருக்கு. ஃபுல்லாக மழையே மறைச்சிட்டு. அந்த மழையை பெஞ்சிட்ருக்க இடம் தான் திற்பரப்பு ஃபால்ஸ் அங்கே தான் இருக்குது. அந்த ஏரியாவெலாம் தாண்டி போயாச்சுன்னா கேரளா. இப்போ மழை பெய்தனால லைட்டாக தெரியுது மழை. அங்கே சுற்றி இப்போ மழை வந்து சுற்றி அடிக்க போகுது. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கி பளிச்சுன்னு இருக்கா, இதில் வெயில் அடிச்சிட்டு இருக்கு இந்த இடம் மட்டும். இங்கே கொஞ்சம் தள்ளி பார்த்தா வெண்பனி அடி மேகமூட்டம். சூப்பராக இருக்கா இடம், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பறவைகள்லாம் ஜாலியாக சண்டை போட்டுட்டு இருக்கு. கேரளாவுக்குலாம் போக வேண்டாம், நாகர்கோயில் வந்தாலே போதும். நாகர்கோயிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். கெல்லாந்திங்கிற கிராமம் பக்கத்தில் தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு கேரளா பார்டர் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். திற்பரப்பு ஃபால்ஸை தாண்டினோன்னே கேரளா தான். ஃபுல்லாக நெல் விவசாயம், தென்னை, அப்புறம் வாழை விவசாயம் தான். சுத்தமான காற்று, எங்கேயும் சாக்கடையே பார்க்க முடியாது, அவ்வளோ சுத்தமாக இருக்குது நாகர்கோவில்லேருந்து. ஏரியா ஃபுல்லாக கிராமந்தான், ஃபுல்லாக கிராமந்தான், பஞ்சாயத்து தான். பஞ்சாயத்து, ஊராட்சி, இன்னும் ஆனால் மாநகராட்சி ஆக்கலை. எல்லா வசதியும் இருக்குது. வீட்டுக்கு வீடு தண்ணி தான். பிரதம மந்திரி திட்டத்தில் அதேமாரி சாலை வசதிகள் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கம் சாலை போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வீடு கழிப்பறை கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வீடு தண்ணி வசதி, எல்லா வசதியும் இருக்குது. கிராம பகுதியில் தான் நூறு நாள் வேலை திட்டம், எல்லா ஸ்கீமும் இருக்குது. நகரத்துக்கு போய் நரக வாழ்க்கை தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனுஷன் வாழணும், காசு காசுன்னு ஓடி தான் வாழ்க்கையே தொலைச்சிருதான் லாஸ்ட் வரைக்கும். இங்கே உள்ள மக்கள் வந்து விவசாயத்தை பார்த்துட்டு, கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு, கிடைக்கிற காசை வச்சு சிம்பிளாக நிறைய பேர் வாழ்கிறாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய வீடு இருக்குது. ஆனால் கிராம பகுதி பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் வீடு இருக்குது எல்லோருக்கும். ஆனால் விவசாயம் வச்சுருக்காங்க, விவசாயம் நல்லா இருக்குது சொந்தமாக. தென்னந்தோப்பு இருக்குது, அப்புறம் வாழை வச்சுருக்காங்க. எல்லாம் சுற்றி பார்த்தா விவசாயம்தான்.
இது நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய தெல்லாந்தி கிராமம், திருசனங்கோப்புன்னு சொல்லுவாங்க. வடசேரியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம திற்பரப்பு ஃபால்ஸு போகிற வழியில் வரணும். கீரிப்பாறை அந்த ரூட்டு ஏரியா ஃபுல்லுமே சூப்பராக இருக்கும். இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த ப மலையில் மழை பெஞ்சிட்ருக்கா. இதுக்கு அடுத்து பாருங்க, இந்த மலையில் மழையே பெய்யலை. சூப்பராக இருக்கா? ஏரியா ஃபுல்லாக அழகாக இருக்கும். அருமையான ஏரியா. இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் ஆயுசும் கூட, மன அழுத்தம் வராது, ஹார்ட் அட்டாக் வராது, எதுவுமே வராது. சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு தான் எல்லா நோயும் வருது. இங்கே ஃபுல்லும் விவசாயம் தான் தொழில். பிரதான தொழில்னா விவசாயம்தான். வாழை, தென்னை, நெல் இந்த மூணு தான் இங்கே சாகுபடியே. எல்லா பக்கமும் மலை அடிவாரம் ஃபுல்லாகவே தென்னங்கன்னாக வச்சுருக்காங்க. மலை வடியார மலை வடிவாரம் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை நட்டுருப்பாங்க, அதுக்கு அடுத்து நெல். இப்போ இதிலெல்லாம் நட்டு அறுத்துட்டாங்க. மறுபடி இப்போ வந்து நாற்று போட்டிருக்காங்க. இந்த பச்சை பசேன்னு இருக்கா, இதெல்லாம் நாற்று பாவிருக்காங்க. அதான் பச்சை பசேன்னு இருக்குது. இதில் பாருங்க லைட்டாக எல்லோ ஷேட் அடிச்சிருக்கா. அது லேட்டாக பயிருக்காங்களா இல்லை எதுவும் நோய் தாக்குதலான்னு தெரில. அதனால் லைட்டாக எல்லோ ஷேட் அடிக்கு. நெல் வந்து அறுத்து முடிச்சாச்சு. அடுத்த நடுவைக்கு வந்து நெல் நாற்று வந்து பாவிருக்காங்க. இந்த நாற்றை பிடுங்கி தான் அடுத்து நெல் வந்து நடுவாங்க. மூணு போகமும் விளையும். இவங்க மூணு ட்ரிப்புமே நெல் தான் போடுறாங்க. உளுந்து கூட நான் போட்டதை கேள்விப்படல. மூணு ட்ரிப்பும் அவங்க ஃபுல்லாக நெல் தான் போடுறாங்க. ஏன்னா எப்போவுமே மழை பெஞ்சிட்ருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஆறு ஓடுது, அப்புறம் நிறைய குளங்கள் இருக்குது. செல்ல செழிப்பான ஏரியா தான் அந்த ஏரியா. வடசேரிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது தெல்லாந்திங்கிற கிராமம். எல்லாம் மலையடி வாரத்தை தான் வீடு கட்டி வச்சுருக்காங்க. எப்போவும் மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா இந்த இருக்கலாம், இந்த பாறையில் மழை பெஞ்சிட்ருக்கா, இந்த ஏரியாவில் மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே தள்ளி பார்த்தா இதில் மழை இல்லை, இங்கே தள்ளி பார்த்தா வெயில் அடிச்சிட்ருக்கு. எப்போ மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. எப்பவும் இயற்கையாக இருக்கும், நல்லா குளிர்ந்த காற்றாக இருக்கும். கொஞ்சம் ஏப்ரல் மா மாதம்தான் கொஞ்சம் வெயில் அடிக்கும். மற்ற நேரம் ஃபுல்லும் ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கும்.
மக்களுக்கு என்ன செய்ய, அவங்க நெல்லே விவசாயம் பண்ணியே பழகிட்டாங்க. காசு கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் அவங்க எப்போவுமே இந்த நெல் தான். ஏக்கர் கணக்கில் நிறைய வச்சுருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கும், கம்மியாக வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதுவும் இந்த வெள்ளம் எதுவும் வந்துட்டுனா சிக்கல். இந்த இடத்த காட்டுறோம்ல, வெள்ளம் வந்துச்சுன்னா இந்த ஏரியா ஃபுல்லும் தண்ணி கடந்து போகும். அந்த ரோடு, அதில் ரோடு இருக்குது, இது ஃபுல்லாமே வெள்ளம் தான் வரும். இதுக்கு அடுத்துலாம் பெரிய பெரிய ஆறு இருக்குது. அந்த ஆறு வந்து மழை அதிகமாக பெய்யும்போது வெள்ளம் வரும். வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த வயக்காடெல்லாம் மூழ்கி ரோட்டை கர கடந்து போகும். ஏன்னா ஏரியா சுற்றி நிறைய ஆறு ஓடுது. மழை இருக்கனால, அதிக மழை பெய்தனால ஆறு வந்து சுற்றி ஒரு மூணு நாலஞ்சு ஆறு ஆறு இருக்குது. பெரியாறு, கஞ்சாறு, கோதையாறு, அப்புறம் பச்சையாறு டேமு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த மலை அடிவாரத்தில் தான் இருக்குது. அதனால் அதிகப்படியான மழை பெஞ்சிச்சுன்னா இவங்க போட்டிருக்க நெல் எல்லாமே வம்பாக போயிடும். அதுக்கு தான் விவசாயிகள் பயப்படுவாங்க. மற்றபடி அவங்களுக்கு லாபம் தான். எப்போவுமே கரெக்டாக விளைஞ்சிட்டு இருந்துச்சுன்னா நட்டமே வராது விவசாயிக்கு. எப்போமா ஒரு ட்ரிப்பு வெள்ளம் வந்துடும், அப்புறம் சரியான மகசூல் கிடைக்காது. அப்படிங்கும்போது அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அதில் தான் அவங்களுக்கு கடனாளி ஆகுறது. கரெக்டாக விளைஞ்சிச்சு, கரெக்டான ரேட்டு கிடச்சிச்சு, விவசாய நெல் எந்த பாதிப்பும் இல்லைன்னா அவங்களுக்கு லாபம் தான் விவசாயம். மழை பெய்யாமல் வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போனால் தான் நட்டம். இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த மழையில மழை பெய்ய ஆரம்பிக்க போகுது. மேகம் ஃபுல்லாக இருண்டு போய் இருக்கா, ஃபுல்லாக இருட்டிட்டு சுற்றி ஒரு அடி அடிக்கும். இதில் வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. மேற்க உள்ள மேகம் புல்லும் இப்போ ஃபுல்லாக அங்கே வந்து சேர்ந்துட்டு. ரோடெல்லாம் பாருங்கள், ரோடெலாம் எவ்வளோ கிளியராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து கன்னியாகுமரி ஒரு இருபது கிலோமீட்டர், இருபத்தஞ்சி கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் நினைக்கிறேன். முப்பது கிலோமீட்டராக இருக்கும் கன்னியாகுமரி நமக்கு போகுது. கன்னியாகுமரியில் வந்து திருவள்ளுவர் சிலை, இப்போ புதுசாக அந்த கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். ரோடெலாம் பாருங்கள், எல்லாம் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. எங்கேயா குப்பை கிடக்கா? ஒரு குப்பை கிடக்காது. இங்கே உள்ள மக்கள் கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்காங்க. பஞ்சாயத்து ஏரியானால கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குது. அதேமாரி வீடும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சாக்கடையே பார்க்க முடியாது. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நாகர்கோயிலேருந்து வடசேலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஆகும். கிருஷ்ணகுப்பம்பாங்க, தெல்லாந்தி, சுற்றி நிறைய ஒரு கிராமம் இருக்குது. எல்லாமே கிராமம்தான்.
இப்போ இந்த மழை வெறிச்சிருச்சு. இந்த மலையில் இப்போ மழை பெஞ்சு வெறிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மலையில் இப்போ மழை பெய்ய போகுது. மேகம் ஃபுல்லாக அங்கே போயிருச்சு. ஓங்கி ஒரு அடி அடிக்கும். அடிச்சுன்னா ஒரு பத்து இருபது நிமிஷம் அடிக்கும், அப்புறம் வெறிச்சிரும். அப்புறம் மேகம் எந்த இடத்துல போய் கூடுதோ அந்த இடத்துல அடிக்கும். எவ்வளோ மேகம் இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து திருசங்குப்பம்பாங்க. உள்ளே வந்து தெல்லாந்தி கிராமம் இருக்குது. அப்புறம் கீரிப்பாறை, அப்புறம் வந்து பூதப்பாண்டி, அரமணநல்லூர், காட்டுப்புதூர், நிறைய கிராமம் இருக்குது. இந்த ரூட்டில் போனோம்னா நேராக அங்கே ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கு போயிடலாம். அந்த கரும்பாறை ஃபால்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்களா, அதுவும் இங்கே தான் இருக்குது. இந்த மலையை தாண்டி போகணும். இந்த மலையை தாண்டி அந்த சைடு போனோம்னா கரும்பாறை அருவி அங்கே தான் இருக்குது. திற்பரப்பு ஃபால்ஸு அதுவும் அங்கே தான் இருக்குது. திற்பரப்பு ஃபால்ஸை தாண்டியாச்சுன்னா அங்கே வந்து நம்ம கேரளா பார்ட்ரு போயிடுவோம். அங்கே ஃபுல்லும் நிறைய பேர் மலையாளம் தான் பேசுவாங்க, தமிழும் கலந்து பேசுவாங்க. தமிழ் மக்களும் நிறைய இருக்காங்க. நீங்கள் கடலூரா? சரி சரி சரி. எனக்கு ஊர் வந்து நெல்லை மாவட்டம். இது வந்து எங்கள் மாமா ஊர், எங்கள் அம்மா பிறந்த ஊர். நாகர்கோயிலில் இருக்கிற தெல்லாந்தி கிராமம். இங்கேருந்து திற்பரப்பு அருவியெல்லாம் காட்ட முடியாது, மலையை தான் காட்ட முடியும். நாளைக்கு தான் திற்பரப்பு அருவியில போய் குளிக்க மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறேன். திற்பரப்பு ஃபால்ஸ் இதுலேருந்து ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டராக போகணும். பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் இருக்கும். பைக்லேயே போயிடலாம், பக்கம்தான். ஃபுல்லாக அப்படியே ரப்பர் தோட்டமாக இருக்கும். அந்த ரப்பர் தோட்டத்தெல்லாம் கடந்து போயாச்சுன்னா கொஞ்சம் தூரத்தை வந்து திற்பரப்பு ஃபால்ஸ். இங்கேருந்து பார்த்தா ஃபால்ஸ்லாம் தெரியாது. அந்த ஃபால்ஸு அங்கே போய் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டேம் வச்சுருக்காங்க. திற்பரப்பு ஃபால்ஸ் டேம் இருக்குது. அந்த டேமில் தண்ணி நிறைஞ்சு கீழே உளுந்து அது ஒரு ஆறாக ஓடி வந்து அந்த பாறை சைடில் வந்து உழுது தண்ணி. அதைத்தான் ஃபால்ஸ் மாதிரி. எனக்கு நெல்லை மாவட்டம் தான் இருக்கும். தென்னை மரம்லாம் கம்மி தான். எங்கே பார்த்தாலும் முள்ளு செடியாக தான் இருக்கும். வெயில் பயங்கரமாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டம் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு தான் இருக்குது. ஏன்னா மலை அடி வாரனால அடிக்கடி மழை பெய்யுது. அதேமாரி நிறைய தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. எப்பவும் குளிர்ந்த காற்று தான். நெல்லை மாவட்டத்தில் வெயில் அடித்து கொளுத்திரும்.
இப்போ இங்கேயே வெயில் அடிக்க ஆரம்பிச்சு பாருங்க. இவ்வளோ நேரம் அங்கே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, இவ்வளோ மேகம்லாம் அங்கே தள்ளி போயிடுச்சு. சூரியனை பாருங்க, வெயில் எப்படி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும்னு சொல்ல முடியாது. அப்படியே மேகம் ஃபுல்லாக அந்த மழை அடி வாரம் தாண்டி போயாச்சு. மழை பெஞ்சிச்சுன்னா அங்கங்கே சின்ன சின்ன அருவி உருவாகும் மழை அதிகமாக பெய்யும்போது. இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக இருட்டிட்டு இங்கே மழை பெஞ்சு வெறிச்சாச்சு. இங்கே வெயில் பயங்கரமாக அடிக்கு. ரோடை பாருங்க பளிச்சுன்னு இருக்கா, வெயில் அடிச்சிட்ருக்கு. சரி பாய், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. குழந்தைங்க பக்கத்தில் இருக்கும்போது ஒரு வாளி தண்ணி வச்சுக்காங்க. வெடி போடும்போது வெடியை மொத்தமாக வச்சுக்கிட்டு பக்கத்தில் வெடி போடாதீங்க. ஒரு வெடி வெடிச்சிச்சுன்னா பக்கத்தில் உள்ள வெடிக்கும் பட்டுட்டுனா டோட்டலாக வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கைட்டு வெடி போடும்போது தள்ளி வச்சு போடுங்க, நீள பற்றி வச்சு போடுங்க. ஒரு வாளி தண்ணி கையில் வச்சுக்காங்க. எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை போடாதீங்க. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸும் போடாதீங்க. ரொம்ப டக்குன்னு தீப்பிடிக்கிற மாதிரி நைஸான ட்ரெஸ்ஸும் போடாதீங்க. எப்பவும் ஒரு வாளி தண்ணி கையில் வச்சுக்காங்க. சின்ன குழந்தைங்க வெடி போடும்போது கூட நின்றுங்க, கூட நின்று கவனமாக வெடி போடுங்க. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.